I welcome to this channel Sen Talks. நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன், கிராமர் எக்ஸ்பிளனேஷனை ரீட் பண்ணி அதை புரிஞ்சுக்கிறத விட மாடல் சென்டென்சஸ், எரர் இருக்கிற சென்டென்சஸ், அதாவது மிஸ்டேக்ஸ், கிராமர் மிஸ்டேக்ஸ் இருக்கிற சென்டென்சஸ் பார்த்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஒரு எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். இங்கே நான் ஃபோர் டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் கொடுத்துருக்குறேன், கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறேன். அந்த கொஸ்டின்ஸில் எந்த கொஸ்டின் கிராமட்டிக்கலி ராங், அதாவது அந்த வடிவம், வாக்கிய வடிவத்தில் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க போகிறீங்க. How good he is, இது ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும் வாக்கியம். எவ்வளோ நல்லவர் அவர், அதான் அந்த சென்டென்ஸுடைய மீனிங். இப்போ நீங்கள் இதே மாதிரி வாக்கியங்கள் ஈஸியாக உருவாக்கலாம் இந்த ஸ்ட்ரக்சரை வச்சு. How good he is, how bad he is, how brilliant he is, இந்த மாதிரி வாக்கியங்கள் நீங்கள் ஃப்ரேம் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், what a good man he is. இந்த சென்டென்ஸுக்கும் அதே மீனிங் தான். What he is good. இதை பாருங்கள், இந்த சென்டென்ஸை பாருங்கள், இதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கா? What he a is good, so grammatically wrong. அடுத்து what a good person he is. So இந்த வாக்கியங்களில் எந்த வாக்கியம் ராங்? Third sentence wrong. இந்த மாதிரி நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. அதோட டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸையும் தெரிஞ்சுக்கிற போகிறீங்க. I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். Now look at these sentences. Which option is wrong? It is easy to find the answer. இது ஸ்டேட்மெண்ட். ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டைப் ஆஃப் சென்டென்ஸ். மற்ற வாக்கியங்கள்லாம் ரீட் பண்ணி பாருங்கள், எந்த வாக்கியத்தில் மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். It is easy to find the answer, statement. விடையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள், it is simple to answer. விடையை சொல்வது easy. It is not easy to find the answer. இது Negative sentence. விடையை கண்டுபிடித்தல் ஈஸி இல்லை. அடுத்து is it is easy to find the answer. இது ஒரு கேள்வி, பட் இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது? இஸ் வந்திருக்கு, அடுத்து இட்டு வந்திருக்கு, மறுபடியும் ஒரு இஸ் வந்திருக்கு. So this is a wrong structure. All of you கண்டுபிடிச்சிருப்பீங்க அதில் இருக்கிற மிஸ்டேக்கை. Now look at these sentences. இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் பார்த்து நீங்கள் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் சென்டாக்ஸ் ப்ளஸில் இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Now look at these sentences. ஒரு சென்டென்ஸில் ஒரு முக்கியமான கிராமர் மிஸ்டேக் இருக்குது. எல்லா சென்டென்சஸையும் ரீட் பண்ணுங்கள், வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, எதுங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Sentence பேட்டர்னில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிற எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அட் the same time சைமல்டேனியஸாக types of சென்டென்சஸையும் learn பண்ணிகிட்டு இருக்கோம். ஸ்டேட்மெண்ட், வேர்பல் கொஸ்டின், எக்ஸ்க்ளமேட்ரி இந்த டைப்ஸையும் நீங்கள் பார்க்குறீங்க. இதே மாதிரி சென்டென்சஸ் நீங்கள் ஈஸியாக ஃப்ரேம் பண்ண முடியும். He is teaching well statement, அது correct. Is he teaching well, இது verbal question. He is teached well, that is a wrong sentence because teached அப்படின்னு ஒரு வேர்டே இல்லை. டீச்சோட past tense taught. Next sentence is correct. Now look at these sentences. I can understand easily. This is a statement. கீழே இருக்கிற சென்டென்சஸை ரீட் பண்ணி பாருங்கள். அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸையும் ஐடென்டிஃபை பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். I can understand easily statement. How easy to understand exclamatory. எவ்வளோ ஈஸியாக இருக்குது புரிஞ்சுக்கிறதுக்கு. இது எக்ஸ்க்ளமேட்டரி, ஆச்சரியத்தை வெளிப்படுத்தும் வாக்கியம். I am able to understand easily statement, சாதாரணமான ஒரு விஷயத்தை சொல்கிறது. I am able to understand easily. I can able to understand easily. இதில் என்ன மிஸ்டேக் இருக்குது? ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்தோம், எரர் கண்டுபிடிக்கிற வீடியோவில். கேன் அப்படின்னாலும் முடியும், ஏபிள் அப்படின்னாலும் முடியும். இந்த ரெண்டும் அடுத்தடுத்து வரக்கூடாது. Can understand easily அப்படி வரலாம். I am able to understand easily வரலாம். ரெண்டும் அடுத்தடுத்து யூஸ் பண்ணக்கூடாது. Now look at these sentences. The sun is very bright. Statement. Read the other sentences and find out the mistake. Video pause பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். டைப்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் லேர்ன் பண்ணுறப்ப, அதை ஃப்ரேம் பண்ணுறப்ப கிராமர் மிஸ்டேக் விடக்கூடாது. இதில் என்ன கிராமர் மிஸ்டேக் இருக்குது? த சன் ஷைன் பிரைட்லி, சூரியன் பிரகாசிக்கின்றது. இதில் என்ன தப்பு இருக்குது? முக்கியமான தப்பு இருக்குது. இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது இந்த வாக்கியம். இதனுடைய டென்ஸ் வந்து simple present tense. Simple present டென்ஸோடைய முக்கியமான ரூல் என்ன? சப்ஜெக்ட் சிங்குலராக வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். சப்ஜெக்ட் ப்ளூரலாக இருந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணக்கூடாது. த சன் அப்படிங்கிறது சப்ஜெக்ட், அதை பற்றி தானே இதில் பேசிகிட்டு இருக்கோம் இந்த வாக்கியத்தில். அப்போ எந்த யாரை பற்றி பேசுகிறோமோ அதுதான் சப்ஜெக்ட். ஸோ சன் அப்படிங்கிறது ஒன்று, அப்போ ஷைன்ஸ் அப்படின்னு வரணும். எஸ்ஹெச்ஐஎன்இஎஸ். எப்போவுமே மறக்கக்கூடாது. இது ப்ரெசன்ட் டென்ஸோடைய சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல். அடுத்த sentence exclamatory correct. The sunlight is bright, அதுவும் correct. Look at these sentences. Shall we complete this exercise? இந்த எக்ஸசைஸை முடிச்சுக்கலாமா? Verbal question. அடுத்தடுத்த கொஸ்டின்ஸையும் சென்டென்சஸையும் ரீட் பண்ணி பாருங்கள். அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. At the same time types of sentence அதையும் ஐடென்டிஃபை பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Wrong question அப்படின்னு அந்த செகண்ட் சென்டென்ஸ் இருக்கு பாருங்க. Did this exercise completed? Okay, did வந்துச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணி ஒரு வேர்ப் வந்துச்சுன்னா அது ப்ரெசன்ட் ஃபார்மில் தான் இருக்கணும். Did this exercise complete? Okay, அதோட ஸ்டாப் பண்ணணும். கம்ப்ளீட்டட் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஈட் அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் டென்ஸ் ஏட். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க நேற்று? What did you eat yesterday? What did you eat yesterday? நேற்று அப்படிங்கிறதுனால ஈட்டோட past tense ate. What did you ate yesterday அப்படின்னு கேட்டிங்கன்னா that is grammar mistake. Verbal question, shall we complete this exercise? இந்த verbal question அடுத்த ஸ்டேட்மெண்ட்டாக பாருங்க. This exercise is going to complete. We shall complete this exercise. Types of sentences. Now look at these sentences. This is the end of this exercise. It's a statement. Actually, this is the end of this exercise. Okay. Look at these sentences, questions. Verbal questions இருக்கு. அதே மாதிரி ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸ் இருக்கு. இதில் எந்த கொஸ்டின் ராங், எந்த சென்டென்ஸ் ராங் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. This is the end of this exercise. Statement. Statement அப்படின்னா என்ன? ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறது. ஓகே, இதுதான் கடைசி. This is the end of this exercise அப்படி. Has the exercise come to an end? Verbal question பாருங்க. எக்ஸசைஸ் முடிய போதா? முடிஞ்சிருச்சா? Has the exercise come to an end? அடுத்து has the exercise came to an end? Came வரக்கூடாது. ஹேஸ் have வந்துச்சுன்னா கம் தான் வரணும். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் வரணும். ஹேஸ் have அந்த வீடியோ பாருங்க. This is not the last question of this exercise. இது ஒரு ஸ்டேட்மெண்ட், இது correct. So has the exercise came to an end? That is the wrong question. Came வரக்கூடாது, கம் தான் வரணும். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் பண்ணோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் பார்ட்டோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.